திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. வணக்கம் அன்பர்களே, Vilva Vasanai சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
சிவாய நம. அன்புக்குரிய Sivan ஐ நேசிக்கின்ற ஆன்மீக அன்பர்களுக்கு என் சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். நம்முடைய திருவாசகத்திலே மாணிக்க வாசகர் பாடுகின்ற ஒவ்வொரு பாடலும் அவருடைய உணர்ச்சி புலம்பலைத்தான் வெளிப்படுத்துகின்றார். அவர் பாடலை ராகம் போட்டு பாட வேண்டும், அது தாளம் தட்டி பாட வேண்டும் என்ற ஒரு அவசியமே கிடையாது. அவருடைய பாடல் முழுவதுமே திருப்புலம்பல் என்று கூட அதை அழைப்பார்கள். அப்படி அவர் உருகுவார். ஒரு சில பாடல்களில் அவர் காட்டுகின்ற அந்த தேனே அமுதே தித்திக்கும் மானே இப்படியெல்லாம் வர்ணனைகள், ஒரு காதலியை வர்ணிப்பதைப் போல, தான் திருமணம் செய்து கொண்ட மனைவியை கொஞ்சுவதைப் போல, அப்படியே அவர் Sivan ஓடு ஐக்கியமாகி அவரை புகழ்ந்து புகழ்ந்து, ஐயோ என்னை விட்டு விட்டு சென்று விட்டாயே, என்னையும் அழைத்துக்கொள் என்று சொல்வதை போன்று அவர் பாடல் முழுவதும் திருப்புலம்பலாகவே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த திருவாசகத்திலே எத்தனையோ நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆராய்ச்சி செய்து மனிதன் எப்படி உருவானான், மனிதனுக்கு முன்னால் உள்ள பிறவி என்ன, அந்த பிறவிக்கு முன்னால் அதற்கு முன்னால் இருந்த பிறவி என்ன என்று ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் முடிவு செய்து மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தான் என்று காட்சிப்படுத்தப்படுகிறது. அது சொல்லப்படுகிறது, விஞ்ஞானபூர்வமான உண்மையாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் எத்தனையோ நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய முதியோர்கள், குறிப்பாக Sivan ஐ நேசித்த அந்த அடியார், நம்முடைய மேன்மை தங்கிய நமக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற அந்த மாணிக்க வாசகர் பாடுகிறார். இந்த சொல்ல போற இந்த பாடல் எளிதாக பொருள் புரியக்கூடிய ஒரு நல்ல பாடல். படித்தவர் பாமரர் அனைவருக்குமே எளிதாக புரியக்கூடிய அந்த வார்த்தைகள். ஆக அதற்கு நான் புதிதாக பொருள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக மனிதன் எப்படி பிறந்திருக்கிறான், எப்படி வளர்ந்திருக்கிறான் என்பதை சொல்லி, அதன் பிறகு ஊனுருக அவர் Sivan இடம் வேண்டுகின்ற அந்த செயலை நீங்கள் இப்பொழுது பாடலாக கேட்கப் போகிறீர்கள். நம்முடைய அடியார்கள் உங்கள் அத்துணை பேருடைய ஆசீர்வாதத்தோடு நான் வணங்குகின்ற ஈசனை வேண்டி இந்த எளியவனும் அந்த Sivan ஐ பற்றி என்னுடைய ஆசான் அந்த மாணிக்க வாசகர் சொல்லிய அந்த பாடலை உங்கள் முன் பணிவோடு சமர்ப்பிக்கின்றேன். புல்லாகி பூடாய் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி, பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய், கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராய் முனிவராய் தேவராய், வல்ல சுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள், செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திலைத்தேன், எல்லா பிறப்பும் பிறந்திலைத்தேன் எம்பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்திலைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நிற்கும், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நிற்கும் மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள், மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே. ஐயா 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 என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. சிவாய நம.